சூடாமணி விகாரத்துக்கு இளவரசரை கொண்டு போய் அமுதனும் நம்ம பூங்குழலியும் சேர்த்துட்டாங்க. இளவரசரை அந்த அறைக்குள்ள கூட்டிட்டு போகும்போது வெச்சக்கன் எடுக்காம பூங்குழலி கவலையா இளவரசரை பார்த்துட்டு நிற்கிறதா முடித்தோம். அடுத்த அத்தியாயம் பார்க்கலாம் வாங்க. கொள்ளு பட்டறை அப்படிங்கிற தலைப்போட ஆரம்பிக்கிறோம். vanthiyathevan குதிரையை தட்டி விடுறான். பழையாறையை குறியாக வச்சுட்டு போய்கிட்டே இருக்க அந்த குதிரையும் வந்தியத்தேவனும். பழையாறையிலிருந்து வந்த பாதை ஒரு வழியாக அவனுக்கு ஞாபகம் இருந்ததுனால யார்ட்டையும் வழி கூட கேட்காம அவனா திசை பார்த்து போயிட்டே இருக்கான். முதல்ல கொஞ்ச தூரம் காட்டுப்பாதை வழியா போறான். குதிரை இதனால் ரொம்ப கஷ்டப்படுமே அப்படின்னு யோசிச்சுட்டு வல்லையரவனுக்கும் கொஞ்சம் களைப்பு அதிகமாக தான் இருக்கு. அவன் கொஞ்ச நேரமாவது அயர்ந்து தூங்குனா நல்லா இருக்கும். ஏன்னா தூங்கி பல நாள் ஆயிடுச்சு. அவ்வப்போது கண்ணை மூடி விழுந்து விழுந்து எந்திரிச்சாலும் ஒரடியாக நிம்மதியாக படுத்து தூங்கணும். பழையாறைக்கு போய் இளவரசிகிட்ட செய்தியை சொல்லிட்டா அப்புறம் அவனோட பொறுப்பெல்லாம் முடிஞ்சுது. நிம்மதியாக தூங்கலாம், ரொம்ப நேரம் தூங்கலாம். ஏன் எத்தனை நாள் பயணம் செய்தானோ அத்தனை நாள் கூட தூங்கலான்னு அவன் திட்டமிட்டு இருக்கான். இளவரசி kunthavaiயிடம் தாங்கள் கூறிய பணியை நான் நிறைவேற்றிவிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறான். அதே மாதிரி தேவியோட முகம் அதை கேட்டு எப்படி மலர்ந்து பொலிவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நினச்சி நினச்சி அவன் உடல்லாம் சிலிர்த்து போகிற அளவுக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இன்னமும் விஷயம் அவனுக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. காஞ்சியிலேருந்து புறப்பட்டதுலேருந்து எத்தனை பொய்யும் புனை சுருட்டும் நம்ம சொல்லிட்டோம். அவசியம் நேரிட்டனால்தான் சொன்னோம். இருந்தாலும் அதையெல்லாம் நினைக்கும் போது அவனுக்கு கொஞ்சம் குற்ற உணர்ச்சியா இருக்கு. இளவரசர் arulmozhivarmaரோடு சிறிது காலம் பழகியதுனால அவனுடைய மனப்போக்கே மாறி போயிருந்துச்சுன்னு சொல்லலாம். ராஜரீக காரியங்களில் ஈடுபட்டவர்களுக்கு சாணக்கிய தந்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும், அது அவனுக்கு தெரியும். அத்தகைய ராஜரீக தந்திரங்களின் மூலமாக அவனுடைய முன்னோர்கள்லாம் இழந்துவிட்ட ராஜ்யத்தை திரும்ப பெறலாங்கிற ஆசையும் அவனுக்கு இருந்துச்சு. அந்த எண்ணம் எல்லாம் இப்போ அவனுக்கு மாறிடுச்சு. இளவரசர் அருள்மொழிவர்மரின் நேர்மையும் சத்திய தீரத்தையும் பார்த்த பிறகு அவனுக்கு போய் புனைச்சோட்டலெல்லாம் வெறுப்பாயிடுச்சுன்னே சொல்லலாம். அவரை காப்பாற்றுவதற்காக நினைச்சுதான் மந்திரவாதிட்ட காது கேட்காத அந்த நேற்று அந்த இரவு காதில் விழுகாத மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு பொய்யையும் அவன் சொன்னான். அதை நினச்சாலும் அவனுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா அதனால் ஏதாவது விபரீதம் வந்துருமோ, அவன் சொன்னதை நம்பி மந்திரவாதி போய் யார்ட்டையோ விஷயத்த சொல்லிடுவானோ, ஏன் ஒருவேளை kunthavai தேவிட்டே யாராவது போய் அந்த விஷயத்த சொல்லிட்டா என்ன ஆகும்? இல்லை இல்லை, இளைய பிராட்டியில் அதை நம்ப மாட்டாங்க. ஆனாலும் அது எவ்வளோ பெரிய ஆபத்தான பொய்யா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு அவனுக்கு கவலையாக இருந்தது. இனி இவற்றையெல்லாம் இல்லாததெல்லாம் புனைஞ்சு சொல்கிற மாதிரி பழக்கத்தை விட்டுறணும், உண்மையைத்தான் சொல்லணும். அதனால் கஷ்டம் வந்தால் கூட சமாளிச்சிடணும். எந்த அந்த வீர வைஷ்ணவனும் சரி ரவிதாசனும் சரி எங்கேயோ போய் ஒற்றர் வேலை செய்யட்டும், நமக்கு அந்த தொல்லையே நீ வேண்டாம், வாளோட துணை தான் நமக்கு வேணும், அதுதான் நமக்கு வெற்றியை கொடுக்கும், அதுவே நமக்கு போதும், அதனால உயிரே போனாலும் தப்பே கிடையாது, தந்திர மந்திரங்கள்லாம் இனி விட்டுட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே vanthiyathevan போயிட்டுருக்கான். இப்படி அவன் யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கதும் திடீர்னு குதிரையோட வேகம் கம்மியாகி போகிறதையும் அவன் கவனிக்கல. ஏன் குதிரை மேலே இருந்த சிந்தனை கூட அவனுக்கு இல்லை. என்னமோ யோசனை அப்படியே கண்ணே அயர்ந்துட்டான். குதிரை ஒரு இடத்துல தடுமாறி இப்படி குமிஞ்சு கீழே போகும்போது திடுக்கிட்டு vanthiyathevan எந்திரிச்சு குதிரையிலேருந்து இறங்குறான். இறங்கி பார்த்தா குதிரை முன்னங்காலில் தரையில் ஊந்தி வைக்க முடியாத அளவுக்கு தத்தளிக்குதுன்னு புரிஞ்சுக்கிச்சு. குதிரையை தட்டி கொடுத்துட்டு ஊனமடைந்ததாக தெரிஞ்ச முன்னங்காலை எடுத்து பார்க்குறான். அதில் ஒரு நல்ல கல் அதில் சிக்கி இருக்கு. அதை எடுத்து விட்டுட்டு சரி நல்ல வேளை பெரிய காயம் எதுவும் ஆகலின்னு சொல்லி குதிரையை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி அது முதுகில் ஏறி உக்காந்துக்கிறான். கப்பலில் இருக்கும்போது அரபு நாட்டார் பேசுனது அவனுக்கு இப்போ ஞாபகம் வருது. தமிழ்நாட்டார்லாம் கொடூரமானவங்க, அறிவே இல்லாதவங்க, குதிரை குழம்புங்கெல்லாம் கவசமே அடிக்காமல் வெறுங்காலிலே ஓட செய்கிறாங்க. அப்படி ஓடும் குதிரைகள் எத்தனை நாளைக்கு உயிரோட இருக்கும், கொடுமைக்காரர்கள் அப்படின்னு அவங்க சொன்னது நினச்சிட்டு vanthiyathevanுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. வீரர்கள்லாம் போர்க்களத்துக்கு போகும்போது மார்பில் கவசம் போட்டிருப்பாங்க. குதிரை குழம்புக்கு இரும்பு கவசம் போடுறதுங்கிறது அதிசயமான விஷயந்தான். ஆனால் அது மாதிரி விஷயம்லாம் வேறு தேசங்களெல்லாம் செய்கிறாங்கன்னு முன்னாடியே அவனும் கேள்விப்பட்டிருந்தான். முதலாக என்ன கொள்ளுப்பட்ட நம்ம கண்ணில் படுதோ அங்கே போய் நம்ம இதை பற்றி விசாரிச்சிட வேண்டிதான். முடியும் அப்படின்னா அந்த குதிரையோட குழம்புக்கு கவசமே நம்ம செஞ்சிடலாம். இல்லைன்னா பாவம் இது பழையாறை வரைக்கும் வரதே ரொம்ப கஷ்டம்தான். நடுவில் இது விழுந்துருச்சுன்னா வேற குதிரையை நான் சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுல ஒரு விஷயமா யார்கிட்டையாவது போய் திருடிடலாம். சீச்சி அந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாது. ஏன் அப்படி நினச்சேன்னு சொல்லி vanthiyathevanுக்கு தன் மேலேயே ஒரு வெக்கம் வந்துருச்சு. காட்டு பாதையிலிருந்து உத்தேசமாக குதிரையை திசை மாற்றிவிட்டு கொண்டு போய் vanthiyathevan ராஜபாட்டையை அடைஞ்சிருந்தான். வந்தது வரட்டும், இனிமேல் ராஜபாட்டை வழியாகத்தான் போக வேண்டும். தன்னை தெரிந்தவர்கள் யாரும் இந்த பக்கத்தில் இருக்கவே முடியாது. பழுவேட்டையர் பரிவாரங்கள் பின்னால தானே வரும். மந்திரவாதியும் அப்படித்தான். ஆகையால அபாயம் ஒன்றுமே இல்லை. மேலும் ராஜபாட்டையோட போனால் கொள்ளுப்பற்றையும் எங்கேயாவது கிடைக்கும். குதிரை குழம்புக்கு இரும்பு கவசம் போட முடியுமான்னு முதல்ல பார்க்கணும். vanthiyathevan எதிர்பார்த்தது வீண் போகவே இல்லை. சிறிது தூரம் போனதும் ஒரு கிராமம் தென்படுது. கிராமத்தில் ஒரு வித கிளர்ச்சி ஏற்பட்டிருந்ததாக தோன்றியது. ஒரு பக்கத்து வீதிகளிலும் வீடுகளிலும் தோரணங்கள் கட்டி அலங்கரித்திருந்தாங்க. ஒருவேளை பெரிய பழுவேட்டையர் இந்த பக்கமாய்த்தான் வரப்போகிறார் என்று அறிந்து இப்படி ஊரை அலங்காரம் செய்திருக்கலாம். பழுவேட்டையரும் அவர் பரிவாரம் வருவதற்குத்தான் வெகு தூரம் போய்விடலாம் என்றும் நினைத்தான். மற்றொரு பக்கத்தில் கிராமத்து ஜனங்களும் பெண்களும் ஆண்களும் வயோதிகர்களும் சிறுவர் சிறுமிகளும் அனைவரும் அங்கங்கே கும்பல் கும்பலாக நின்று கவலையுடன் பேசி கொண்டிருந்தார்கள். விஷயம் என்னவாக இருக்கும் என்று அவனால் யூகிக்கவே முடியவில்லை. அவர்களில் சிலர் குதிரையில் வருகிறவனை கண்டதும் அவனை நிறுத்தும் எண்ணத்தோடு அருகில் வந்தார்கள். vanthiyathevan அதற்கு இடம் கொடுக்காமல் குதிரையை தட்டிவிட்டு கொண்டு மேலே போனான். வீண் வம்புகளில் அகப்பட்டு கொள்ள அவன் இஷ்டப்படவில்லை.
கிராமத்தை தாண்டியதும் சாலை ஓரத்தில் கொள்ளுப்பட்டறை ஒன்று இருக்க கண்டான். அதை கடந்து மேலே செல்ல அவனுக்கு மனம் வரவில்லை. குதிரையை நிறுத்திவிட்டு பட்டறைக்குள் சென்றான். பட்டறைக்குள் கொல்லன் ஒருவன் வேலை செய்து கொண்டிருக்க கண்டான். ஒரு சிறுவன் துருத்து ஊதி கொண்டு கொண்டிருந்தான். vanthiyathevan உள்ளே போனதும் அதே சமயத்தில் இன்னொரு மனிதன் பின்பக்கமாக மறைந்ததாகவும் அவனுக்கு தோன்றியது. ஆனால் இதுவெல்லாம் அவன் கவனம் செல்லவில்லை. கொல்லன் கையில் வைத்து கொண்டிருந்த வாள் அவனுடைய கண்ணையும் கருத்தையும் ஓரங்கே கவர்ந்தது. அது ஓர் அபூர்வமான வாள். பட்டறையில் வைத்து கொல்லன் அதை செய்யப்பட்டு விட்டு கொண்டிருந்ததாக தோன்றியது. அதன் ஒரு பகுதி பளபளவென்று வெள்ளியைப் போல பிரகாசித்தது. இன்னொரு பகுதி நெருப்பிலிருந்தது. அப்போதுதான் எடுக்கப்பட்டிருந்தபடியால் தங்க நிற செந்தல் பிளம்பை போல ஜொலித்தது. வாள் என்றால் இதுவல்லவா வாள் என்று vanthiyathevan தன் மனதிற்குள் எண்ணி வியந்தான்.